நாட்டில் நிலவும் கடும் வறட்சியின் காரணமாக லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக இந்த முறையும் நாம் சக்தி சிரச நிவாரண யாத்திரை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். தற்பொழுதும் கூட நிவாரணப் பொருட்களை சேகரிக்கும் நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அங்கிருக்கும் எமது அலுவலக செய்தியாளர் எஸ் கிருஷாந்த் ராஜை நாங்கள் இணைத்துக் கொள்கின்றோம். வணக்கம் கிருஷாந்த் ராஜ்.
வணக்கம் ரியாஸ். நாடு முழுவதும் தற்போது ஒரு வறட்சியான காலநிலை நிலவி வருகின்றது. இந்த வறட்சி காரணமாக ஆறு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நாட்டின் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வறட்சியினால் அதிக பாதிப்பை எதிர்நோக்கியுள்ளன. தமது ஜீவனோபாயத்திற்காக பயிற்சிகை மேற்கொண்ட விவசாயிகளின் எதிர்பார்ப்புகள் ஈடேறாத வகையில் வறட்சி பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. குடிப்பதற்கு நீரின்றி பல பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். வறட்சியினால் வடமாகாணத்தில் இரண்டு லட்சத்து முப்பத்து ஆறாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. வறட்சியினால் யாழ்ப்பாணத்தில் தொன்னூற்றி ஐயாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் செம்மணி மக்கள் வறட்சியினால் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். தமது விவசாய நிலங்கள் அழிவடைந்துள்ளமையினால் மக்கள் செய்வதறியாது தவிக்கின்றனர். யாழ்ப்பாணம் கரவெட்டி பகுதி மக்களும் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். தாம் அன்றாடம் பயன்படுத்தும் குளங்கள் வற்றியுள்ளமையினால் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர்.
அன்றாட தேவைகளுக்கு தண்ணி கஷ்டம். ரெண்டரை மீட்டர் தூரத்துக்கு போகிறோம்.
நாங்கள் இருக்கிறதிலிருந்து ஒரு எத்தனையோ கிலோமீட்டர் தூரத்துக்கு தான் குடி தண்ணிக்கு கூட போகிறோம். மற்றது எங்களுக்கு ஒரே ஒரு குளம் மட்டும் இருக்குது. அந்த குளத்திலையும் தண்ணிகள் இப்போ வற்றி கொண்டு போகுது. அதால் நாங்கள் குளிக்கவோ குடிக்கிறதுக்கோ சமையலுக்கோ எவ்வளவோ கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம்.
வீட்டில் போய் தண்ணி அள்ளி கொண்டு வீட்டை வந்து கொண்டு வந்து வச்சுட்டு வேலைக்கு போகிறதே கஷ்டம். அதால பெரிய சிலர் வேலைக்கும் போனால் நிலை அந்த நிலையில் இருக்கணும்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் வறட்சியினால் முப்பத்தி எட்டாயிரத்து அறுநூற்று ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வறட்சியினால் குடிநீர் மற்றும் வாழ்வாதாரத்திற்காக ஒட்டுசுட்டான் சின்ன சாளம்பன் கிராம மக்களும் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். சின்ன சாளம்பன் கிராமத்தை சேர்ந்த மக்கள் கிணறுகள் வற்றியுள்ள நிலையில் அருகிலுள்ள குழாய் கிணறும் இயங்காத நிலையில் மிக நீண்ட தூரம் சென்றே நீரை பெற்றுக் கொள்கின்றனர். யுத்த காலத்தில் கணவரை இழந்த இவர் மழையை நம்பி மேற்கொண்ட பயிர்ச்செய்கையும் அழிவடைய வாழ்க்கையில் பெரும் துயரங்களை எதிர்கொண்டுள்ளார்.
இந்த மழையை நம்பி நாங்கள் எவ்வளோ தோட்டங்கள் செஞ்சுருக்கிறோம், எவ்வளோ நெல்லுகள் விதைச்சோம். நாங்கள்லாம் எட்டு ஒன்பது ஏக்கர் நெல்லுகளை விதைச்சி எல்லாம் கருகி போய் கொஞ்ச நாள் எங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தந்தாங்க ஒரு பதினஞ்சு இருபது நாளாக. இப்போ அந்த தண்ணி கூடி ஒன்றும் தரல. குடி தண்ணின்னு சொன்னாக்க எங்களுக்கு சரியான கஷ்டம். கன தூரத்தில் போய் தூக்கிட்டு வரணும். குளிக்கிறது கழுவுறது அப்படியான கஷ்டம் கூடி சரியான கஷ்டம். இங்கேருந்து முத்தியாங்கட்டு குளம்னு கன தூரத்தில் இருக்குது.
கடும் வறட்சியினால் மன்னார் மாவட்டத்தில் ஐம்பத்தி ஓராயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மன்னார் நானாட்டான் பிரதேசத்தில் இன்று எமது கேமராவில் பதிவான காட்சிகளே இவை.
ஒரு காலத்திலேயும் இல்லாத ஒரு வறட்சி ஒன்று எங்களை நாட்டு நாட்டுக்கு வந்துட்டுது. மழை இருந்தால் இந்த பயிர்கள் எல்லாம் இப்படி வாடுறதுக்கு இப்படி செத்து போகிற இப்போ நில முக்கா திட்டத்தில் போய்கொண்டிருக்கு.
மழை இல்லாததால எல்லாம் அப்படி கருகி போய் கிடக்குது. இதுக்குரிய ஏதாவது நிவாரணங்களை மக்களுக்கு கொடுக்கணும். இதை என்ன மட்டும் இல்லை, நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க.
அதிக வறட்சியினால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மூன்று லட்சத்து இரண்டாயிரத்து ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலையில் பல ஏக்கர் கணக்கான வயல் நிலங்கள் அழிவடைந்துள்ளமையினால் விவசாயிகள் செய்வதறியாது தவிக்கின்றனர்.
எங்கட வெள்ளாம தண்ணி இல்லாம, தண்ணி பாய்ச்சல் இல்லாம, தண்ணி நீர் இல்லாம இருக்கு. வெள்ளாம எங்கட வெள்ளாம செத்து துப்புரவு அழிஞ்சு போச்சு.
அள்ள போற தண்ணி போனோடனே அள்ளிட்டு வரும். இப்போ போனோடனே எல்லாம் அள்ளிட்டு வரும். லைன்ல நின்று தான் இப்போ தண்ணியெல்லாம் அள்ளணும்.
சிறுதானியங்கள் தான் செய்து லாபத்தை பெறுறோம் நாங்கள். அதனால இந்த போகம் மழை இல்லாததால எங்களுக்கு எந்த லாபமும் கிடைக்கவில்லை.
எங்களுக்கு சரியான வறட்சியா இருக்கு. இது ஒரு கிணறு தான் எங்களுக்கு தொண்ணூறு குடும்பத்துக்கு. வறட்சியால சரியான கஷ்டம், தண்ணியால பஞ்சம். வயலெல்லாம் தண்ணி இல்லை.
வறட்சியினால் திருகோணமலை மாவட்ட மக்களும் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். சூரவில் நடுவூற்று, சுண்டியாறு ஆகிய பகுதிகளுக்கு இன்று எமது செய்தியாளர்கள் சென்றிருந்தனர்.
குளத்துலேயும் தண்ணி இல்லை, கிணத்துலேயும் தண்ணி இல்லை குடிக்கிறதுக்கு. நகை நட்டு அதுகெல்லாம் ஈடு வச்சு இப்போ கடைசியில் அறுதியாக போச்சு. இப்போ கிடக்கு. அதில் நாங்கள் என்னாண்டு நாங்கள் எடுப்போம்?
குடிநீர் பிரச்சனையும் மிக சிக்கலாக இருக்கின்றது. இதையும் வந்து எங்களுக்கு ஒரு உதவி செய்து தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.